அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த நாட்டில் எந்த நாட்களில் காரியங்கள் செஞ்சால் வெற்றியை தரும்னு பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா பரணி பூரம் பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முக்கியமான காரியங்களை அவங்க தொடங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த நாட்கள் வந்து ரொம்ப உபயோகமுள்ள நாட்கள். இது வரும்போது பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிருத்திகை உத்திரம் உத்திராடம், மிருகசிரிசம் சித்திரை அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, ஆயில்யம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முக்கியமான காரியங்கள் சுப காரியங்களை தொடங்கினாங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த நாட்கள் வரக்கூடிய தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க, வெற்றி பெறுங்க. சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி, மகம் அஸ்வினி ஆகிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முக்கியமான காரியங்கள், உன்னத காரியங்கள், சுப காரியங்களை நீங்கள் தொடங்குனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.